அத்தியாயம் - 17. உறங்கா இரவு. அரண்மனை பூங்காவனத்திலிருந்து திரும்பக்கூடிய மங்கையர்க்கரசி அன்னைக்கு சாயங்காலம் முழுவதும் தரையிலேயே நடக்கல. ஆனந்த வெள்ளத்துல மிதந்துகிட்டு இருக்கா. அவளுடைய மனதை கவர்ந்த காதலன் அவளை தேடி வந்தது மட்டும் இல்லாம அவனுடைய காதலையும் அவகிட்ட வெளிப்படையா சொல்லிட்டு போயிடுறான். இதனாலதான் அவளால தரையில நடக்கவே முடியல. இந்த அளப்பரிய சந்தோஷத்தை அவ யார்கிட்டையாவது சொல்லணும்னு நினைக்கிறான். யார்கிட்ட சொல்ல முடியும்? புவன மகாதேவி கிட்ட தானே சொல்ல முடியும். அப்ப புவன மகாதேவி கிட்ட அவ என்ன சொல்லணுங்கிறத முடிவெடுக்கிறா. தன்னை காதலித்தவன் தன்னை காண்பதற்காகவே இங்க வந்திருக்கிறான் அப்படிங்கிறதையும் சொல்லிடணும். பூஜை முடிஞ்ச உடனே புவன மகாதேவி கிட்ட சொல்லிடணும்னு முடிவு பண்றா. ஆனா அன்னைக்கு புவன மகாதேவியோட முகம் என்னவோ சரியே இல்லை. தேவையில்லாம மங்கையர்க்கரசிய வேற 2-3 தடவை திட்டிடுறாங்க. ஆனா மங்கையர்க்கரசி அதையெல்லாம் பெருசா பொருட்படுத்தல. தன்னோட மனசுல இருக்கக்கூடிய சந்தோஷத்தை புவனமகாதேவி கிட்ட பகிர்ந்துக்க முடியலையேன்னு மட்டும் வருத்தப்படுறா. நேரம் இருட்டிருச்சு, எல்லாரும் படுக்க போயிட்டாங்க. மங்கையர்க்கரசி வழக்கம் போல புவனமகாதேவியின் படுக்கை அறைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தனி அறையில படுத்திருக்கா. ஆனா அவளுக்கு தூக்கமே வரல. கவலையும் துக்கமும் இருந்தா மட்டும்தான் தூக்கம் வராதுன்னு யார் சொன்னது? அதிக சந்தோஷம் இருந்தா கூட தூக்கம் வராது அப்படிங்கிறத மங்கையர்க்கரசி அன்னைக்கு புரிஞ்சுக்கிறா. நடுநிசி நேரம், எல்லா இடத்துலயும் அப்படி அமைதி நிறைஞ்சு போயிருக்கு. திடீர்னு ஏதோ கொஞ்சம் காலடி சத்தம் கேக்குது. காலடி சத்தம் மட்டும் கேட்கல, கதவை ரொம்ப மெல்லிசா திறக்கும் போது கிரீச் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும்ல, அந்த சத்தம் கேக்குது. காலடி சத்தமும் கதவு கிரீச்சுன்னு திறக்கிற சத்தமும் கேட்டு மங்கையர்க்கரசி பயந்து எந்திரிச்சு உக்காடுறா. அந்த காலடி சத்தம் எங்க கேக்குதுன்னு பாத்தீங்கன்னா புவன மகாதேவி அறைக்கு பக்கத்துல கேக்குது. இந்த அர்த்த ஜாமத்துல இவ்வளவு தைரியமா புவன மகாதேவி அறைக்கு வர்றது யாரா இருக்கும்? அவங்கள கண்டிப்பா பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆவல் தூண்ட மங்கையர்க்கரசி அந்த பலகணி வழியா மறைஞ்சு நின்னு பாக்குறா. அவளுடைய ஆசையும் நிறைவேறிச்சு. அங்க யார் வாரா அப்படின்னா ஒரு தாதி பெண்ணும் வானமாதேவியும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. வானமாதேவியோட முகம் என்னவோ பேயடிச்ச மாதிரி இருக்கு. அந்த தாதி பெண்ணும் வானமாதேவியும் புவனமகாதேவி அறை கதவை லேசா தட்டுறாங்க. உள்ளே இருந்து சத்தம் கேக்குது. யாரு அப்படின்னு உள்ளே இருந்து சத்தம் வருது. உடனே வானமாதேவி நான் தாம்மா அப்படிங்கிறா. ஆ, இந்த வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள புவனமகாதேவி அந்த கதவை திறக்கிறாங்க. தாதி பெண்ணை வெளியே விட்டுட்டு வானமாதேவி மட்டும் உள்ள போறாப்ல. வானமாதேவியோட முகத்துல அவ்வளவு பயம் தெரியுது.
புவனமகாதேவி நினைக்கிறாங்க, மாமல்லன் போர்க்களத்துக்கு போகும்போது கூட இந்த பெண்ணு எவ்வளவு தைரியமாகவும் உற்சாகமாகவும் இருந்தா, இப்ப இவளுக்கு என்ன ஆச்சு, இவளோட முகத்துல ஏன் இவ்வளவு பயம் தெரியுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. புவனமாதேவி வானமாதேவி கிட்ட சொல்றாங்க, அம்மா ஒருவேளை நீங்க தூங்க போயிருப்பீங்களோன்னு நான் நினைச்சிட்டேம்மா அப்படிங்கிறாங்க. உடனே புவனமகாதேவி சொல்றாங்க, அது எப்படிம்மா நீ சொல்லி இருக்கும்போது நான் எப்படி தூங்க போவேன்? நீ எப்ப வருவேன்னு நான் உனக்காகத்தான் காத்திருக்கேன். அது சரி, எதுக்காக இந்த நடுராத்திரியில வந்திருக்க? உன் முகம் ஏன் இப்படி வெளுத்து போயிருக்கு? ஐயோ, நீ தூங்கி பல நாள் ஆச்சு போல இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே வானமாதேவி சொல்றாங்க, ஆமாம்மா, நெடுமாறன் என்னைக்கு என் அரண்மனைக்கு வந்தானோ அன்னைக்கே என் தூக்கமெல்லாம் போச்சு. அம்மா, பக்கத்து அறையில யாராவது இருக்காங்களோ, நாம பேசுறது அவங்க காதுல விழுந்துருமோ அப்படின்னு கேக்குறாங்க வானமாதேவி. ஏம்மா இப்படி பயப்படுற? யார் காதுல விழுந்தாதான் என்ன? யாருக்காக நீ பயப்படுற? பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தினி, சத்ரு மல்லரின் மருமகள், மாமல்லரின் பட்ட மகிழ்ச்சி, யாருக்காக இப்படி பயப்படணும் அப்படின்னு கேக்குறாங்க வானமாதேவி. யாருக்காக பயப்படுறேன்னா கேக்குறீங்கம்மா? என்னுடைய பணிப்பெண்கள் ஒவ்வொருவரிடமும் நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க வானமாதேவி. அப்படின்னா உன் கூட வந்திருக்கிற பணிப்பெண் அப்படின்னு புவனமகாதேவி கேட்க வானமாதேவி சொல்றாங்க, இல்லம்மா, அந்த பொண்ணுக்கு காதும் கேட்காது, வாயும் பேச முடியாது, அப்படிப்பட்ட ஒரு பொண்ணதாம்மா நான் என் கூட அழைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே புவனமகாதேவி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது என்னம்மா பேச்சு, உன்னோட பணிப்பெண்கள் கிட்டேயே நீ பயப்படக்கூடிய அவசியம் என்ன வந்துச்சு? வீர பாண்டியன் குலத்திலே பிறந்து வீர பல்லவர் வம்சத்துல வாழ்க்கைப்பட்ட நீ பயப்படலாமா? இது அவமானமா இல்லையா அப்படிங்கிறாங்க. அம்மா, இதில் உள்ள மான அவமானம் எல்லாம் பாண்டிய குலத்துக்கு தான், பல்லவ குலத்துக்கு ஒண்ணும் இல்லை. என் அரண்மனை பணிப்பெண் ஒருத்தி சமணர்களுடைய வேவுக்காரியா இருந்து நெடுமாறனுக்கும் சமணர்களுக்கும் நடுவுல தூது போயிருக்கா. அம்மா, அந்த பணிப்பெண் சொன்ன செய்தியை கேட்டு நடு ராத்திரி நெடுமாறன் சமண சித்தர்களின் அந்தரங்க மந்திர கூட்டத்துக்கு போயிட்டு வந்திருக்கான். என்னம்மா சொல்ற நீ? காஞ்சி நகர்ல இன்னமும் சமணர்கள் தங்கள் காரியங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு கேக்குறாங்க புவனமகாதேவி. ஆமாம்மா, நெடுமாறனை தொடர்ந்து அந்த சித்தர்களும் இங்க வந்திருக்காங்க. நெடுமாறன் அவங்கள பார்க்க போனப்ப அங்க நடந்த காரியங்களை கேட்டா இன்னும் பயங்கரமா இருக்குமா அப்படிங்கிறா வானமாதேவி. சரிம்மா, அங்க என்ன நடந்துச்சுன்னு நீ என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க புவனமாதேவி. உடனே வானமாதேவி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அம்மா, நெடுமாறனோட மனசை கெடுப்பதற்காக என்னெல்லாமோ அவங்க மந்திர தந்திரங்களை கையாளுறாங்களாம். பாவம், நெடுமாறனோட புத்தி அடியோடு பேதலிச்சு போயிருச்சு. சமணர்களுடைய நோக்கம்தான் என்ன அப்படின்னா, யாரோ ஒரு பையனை மந்திர சக்தியால மயக்கி வருங்காலத்துல வரப்போறத அவனுடைய அகக்கண்களால் பார்த்து சொல்ல சொன்னாங்களாம். வாதாபி யுத்தத்துல வெற்றி பெற்ற உடனே உங்களுடைய புதல்வர் நெடுமாறன் மீது பொறாமை கொண்டு அவனை கத்தியால வெட்டி கொல்ற மாதிரி அந்த பையன் சொன்னானா. ஐயோ, இது என்ன கொடுமை, அப்புறம் என்னம்மா நடந்துச்சு அப்படிங்கிறாங்க புவனமாதேவி.
ஆனா அந்த விதியவும் சமணர்களினுடைய சித்த சக்தியினால் மாத்தலான்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவர்களோட விருப்பப்படி நடந்தால் நெடுமாறன தட்சிண தேசத்தின் ஏக சக்கராதிபதியாக இந்த காஞ்சியிலேயே பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. இதெல்லாம் உனக்கு எப்படிம்மா தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க புவன மகாதேவி. நமது ஒற்றர் தலைவன் சத்ருக்னன் தான் எல்லாத்தையும் ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருந்தாராம், அவர்தாம்மா என்கிட்ட சொன்னாரு அப்படிங்கிறாங்க வானமாதேவி. மகேந்திர பல்லவர் மீது பழி தீர்த்து கொள்ள சமணர்கள் நல்ல சந்தர்ப்பத்தை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு அப்படிங்கிறாங்க புவனமாதேவி. ஆனா அவங்க உண்மையிலேயே சமணர்கள் இல்லையா, வாதாபி ஒற்றர்கள் தான் சமணர்கள் போல வேஷம் போட்டுட்டு வந்திருக்காங்கன்னு சத்ருக்னன் சொல்றாருமா. அப்படின்னு அவங்கள உடனே சிறைப்பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுனா என்ன அப்படிங்கிறாங்க புவன மகாதேவி. உடனே வானமாதேவி சொல்றாங்க, இல்லம்மா, அப்படி செஞ்சா பாண்டிய சைனியத்தை உடனே காஞ்சியை கைப்பற்றும்படி நெடுமாறன் சொல்லலான்னு சத்ருக்னன் சொல்றாரு. அதனால உடனே உங்க பையனுக்கு செய்தியை சொல்லி அனுப்ப சொல்றாருமா. ஆனா என் கணவருக்கு நான் ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கேன். ஒருவேளை நெடுமாறனால பிரச்சனை எதுவும் வந்தா அவனை நான் என் கையாலேயே குத்தி கொன்னுருவேன் அல்லது விஷத்தை கொடுத்து கொன்னுருவேன்னு சொல்லியிருக்கேம்மா. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு வானமாதேவி சொல்றாங்க. ஐயோ கடவுளே, இதென்ன உன் தலையில இவ்வளவு பெரிய பாரத்தை வச்சுட்டு என் மகன் எப்படி போருக்கு கிளம்பி போனான்? சரிம்மா, நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் எனக்கு அவகாசம் கொடு. முடிவா நான் என்னோட யோசனைய சொல்றேன். அது வரைக்கும் எதையும் நீ செயல்படுத்தாத அப்படிங்கிறாங்க புவனமாதேவி. அந்த நேரத்துல ஏதோ சத்தம் கேக்குது. உடனே வானமாதேவி கேக்குறாங்க, அம்மா அடுத்த அறையில யார் இருக்கா? ஏதோ சத்தம் கேக்குற மாதிரி இருக்குதுல்ல அப்படிங்கிறாங்க. இந்த அரண்மனையில இருக்கிறவங்களை பத்தி நீ சந்தேகப்பட வேண்டாமா, இங்க யாரும் அப்படிப்பட்டவங்க இல்ல அப்படிங்கிறாங்க புவனமாதேவி. அப்படியா நினைக்கிறீங்க? இன்னைக்கு சாயங்காலம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டா நீங்க ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. ஏன் சாயங்காலம் அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு புவன மகாதேவி கேட்க வானமாதேவி சொல்றாங்க, நெடுமாறன் கொஞ்ச நேரம் பூந்தோட்டத்துல நடந்துட்டு வாரேன்னு சொல்லிட்டு போனான். ரொம்ப நேரம் ஆகியும் நெடுமாறன் வராததுனால நானே பூந்தோட்டத்துக்கு போனேன். ஆனா அங்க அவனும் ஒரு பொண்ணும் தனியா நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு யாரு தெரியுமாமா? உங்களுடைய ஸ்வீகார புத்திரி அந்த சோழ நாட்டு பெண் தான்மா. யாரு? மங்கையர்க்கரசியா? ஆமாம்மா, அதே மங்கையர்க்கரசி தான். அம்மா, நீ யாரை பத்தினாலும் சொல்லு, நான் நம்புறேன். ஆனா மங்கையர்க்கரசியை மட்டும் ஒரு நாளும் சந்தேகப்பட மாட்டேன். அம்மா, நான் என் கண்ணாலேயே பார்த்தேன்னு சொல்றேன், நீங்க என்னம்மா? சரி, கண்ணால என்ன பார்த்த? ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்த, அவ்வளவுதானே? இவளை பூஜைக்கு மலர் பறிச்சுட்டு வான்னு நான் தான் அனுப்புனேன். இவ மலர் பறிக்க போயிருந்தா. தற்செயலா நெடுமாறன் அங்க வந்திருப்பான், ஏதாவது கேட்டிருப்பான். இவளும் யாரோ பாண்டிய நாட்டு வாலிபனை பத்தி விசாரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அம்மா, அவர்களுடைய நடவடிக்கை ரொம்ப சந்தேகமா இருந்துச்சுமா. இப்ப நீ இருக்கிற மனநிலைமையில யாரை பார்த்தாலும் உனக்கு சந்தேகம் தோணுது, அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க புவனமாதேவி. சரிம்மா, நல்லது நடந்தா சரிதான், நான் போயிட்டு வரேன். உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் என் மனசு என்னவோ லேசா இருக்கு அப்படிங்கிறாங்க வானமாதேவி. சரிம்மா, மீனாட்சி அம்மன் அருளால உனது மன கஷ்டம் எல்லாம் நீங்கட்டும் அப்படிங்கிறாங்க புவனமகாதேவி. அதுக்கப்புறம் கதவு திறக்கிற சத்தம் கேக்கு, காலடி சத்தம் கேக்கு, மறுபடியும் கதவு மூடுற சத்தம் கேக்கு. இதை எல்லாத்தையும் சிலை மாதிரி நின்று கேட்டுக்கிட்டு இருக்கிறா மங்கையர்க்கரசி. ராத்திரி முழுக்க அவளால ஒரு நிமிஷம் கூட கண்ணை மூட முடியல. இவங்க ரெண்டு பேர் பேசினதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் மங்கையர்க்கரசிக்கு விளங்காத பல விஷயங்கள் புரிய ஆரம்பிக்குது. பாண்டியகுமாரன் தான் தன்னோட காதலன்கிற செய்தி அவளுக்கு எல்லையற்ற சந்தோஷத்தை கொடுக்குது. அவ அடிக்கடி கண்ட கனவினுடைய பொருள் கூட புரிய ஆரம்பிச்சிருச்சு. எப்படியாவது தன்னுடைய காதலன் பாண்டியகுமாரனை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற அந்த பொண்ணு மறுநாள் மாலை வரை காத்திருக்கா. மறுநாள் சாயங்காலம் சொன்ன நேரத்துக்கு முன்னக்கூட்டியே பூந்தோட்டத்துல வந்து காத்திருக்கா. நெடுமாறனை பார்த்த உடனே ஓடி போறா. பிரபு, உங்களுக்கு இந்த அரண்மனையில பேர ஆபத்து காத்திருக்கு, தயவு செய்து இங்க இருந்து உடனே கிளம்புங்க அப்படின்னு அலறுறா, அழுறா. நெடுமாறன் கொஞ்சம் வியப்போட அவளை பாக்குறான். என்ன சொல்ற, எனக்கா பேராபத்தா? இந்த ஏழைக்கு யாரால் என்ன ஆபத்து வரக்கூடும் அப்படிங்கிறான். சுவாமி, என்னைய நீங்க இனிமேலும் ஏமாத்த வேண்டாம். நீங்க தான் பாண்டியகுமாரர்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. உண்மையிலேயே உங்களுக்கு இந்த அரண்மனையில ஆபத்து இருக்கு. தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க, இந்த அரண்மனையை விட்டு உடனே கிளம்புங்க அப்படிங்கிறா மங்கையர்க்கரசி. மங்கையர்க்கரசி சொல்றதை நம்பி பாண்டியகுமாரன் இந்த அரண்மனையை விட்டு கிளம்பி போயிடுவானா? ஒருவேளை அப்படி கிளம்பி போனா தனியா போவானா, இல்ல மங்கையர்க்கரசியவும் சேர்த்து கூட்டிட்டு போவானா? காத்திருந்து கேட்போம்.